நீங்க அதிக விலை கொடுத்து சிலிண்டர் வாங்குறீங்களா? உங்களுக்காகவே வந்துவிட்டது இதோ. வீட்டில் அத்தியாவசிய தேவைகளில் ஒன்று சிலிண்டரும் கூடத்தான். அந்த சிலிண்டரை நாம் எவ்வளவு விலை கொடுத்து வாங்குகிறோம், எப்படி சிக்கனமாக வைத்துக் கொள்கிறோம் என்பதில்தான் இருக்கிறது விஷயம். பொதுவாக ஒரு சிலிண்டரின் விலை 1000 ரூபாய் அல்லது 900 ரூபாயாக உள்ளது. உங்களுக்காகவே காம்போசைட் சிலிண்டர் அறிமுகம் செய்துள்ளார்கள். அதை பற்றி விரிவாக பார்ப்போம். இந்த சிலிண்டர் சாதாரண சிலிண்டரை விட அதிக பயனுள்ளதாக உள்ளது. முதலில் காம்போசைட் சிலிண்டர் என்றால் சேஃப்டி. இதில் லீக்கேஜ் ஆவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. வீட்டில் நாம் உபயோகிக்கும் பழைய சிலிண்டரில் கேஸ் எப்போது தீரப்போகிறது என்பது தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் இதில் கேஸ் எவ்வளவு உபயோகித்திருக்கிறோம் என்பது முதற்கொண்டு தெரியும். அதனால் கேஸ் தீர்ந்துவிட்டது என்பதை ஈஸியாக கண்டுபிடித்துக் கொள்ளலாம். இதில் முக்கியமான அம்சமே இது பிளாஸ்டிக் ப்ரூஃப் என்பதுதான். நாம் உபயோகிக்கும் பழைய சிலிண்டர் அதிக வெயிட் உள்ளதாக இருக்கும். அதை தூக்குவதற்கு 2 ஆட்கள் தேவைப்படுவார்கள். ஆனால் இந்த சிலிண்டரை யார் வேண்டுமானாலும் தூக்கலாம். அவ்வளவு மெல்லியதாக இருக்கும். இந்த சிலிண்டரை வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் முதலில் 3000 ரூபாய் டெபாசிட் செய்ய வேண்டும். பழைய சிலிண்டரை நாம் 900 ரூபாய் கொடுத்து வாங்குகின்றோம் என்றால் இந்த சிலிண்டரின் விலை 580 ரூபாய் மட்டுமே. இந்த காம்போசைட் சிலிண்டருக்கு அதிக வரவேற்பு உள்ளது. சென்னையில் மட்டுமே 20,000 இடங்களுக்கு மேற்பட்டோர் சென்னையில் மட்டுமே 20,000த்திற்கும் மேற்பட்டோர் இதை உபயோகிக்கின்றனராம். சென்னையில் புது கனெக்ஷன் வாங்கியவர்கள் அனைவரும் இந்த காம்போசைட் சிலிண்டரை தான் உபயோகிக்கிறார்களாம். நீங்கள் உபயோகிக்கும் சிலிண்டருக்கு எவ்வளவு டெபாசிட் பணம் கட்டினீர்களோ அதை கழித்துவிட்டு மீதம் கட்டினால் போதும். உதாரணமாக நீங்கள் 2200 ரூபாய் கட்டியிருந்தீர்கள் என்றால் மீதம் 800 ரூபாய் மட்டும் கட்டினால் போதும். இந்த சிலிண்டரில் கேஸ் வெயிட் இல்லாமல் வெறும் 5 கிலோ மட்டுமே. கேஸ் ஃபுல் பண்ணியதும் 15 கிலோ வெயிட் மட்டுமே இருக்கும். அதனால் வீட்டில் பெண்கள் ஈஸியாக தூக்கலாம். இதை இந்தியன் ஆயில் தொடங்கி வைத்துள்ளது. ஃபியூச்சரில் இதுதான் சிலிண்டராம்.
திருப்பி வர வர்றாங்க. எல்லாம் உள்ளூர் திருப்பி வர்றாங்க.